Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் உலகெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
சட்டமன்றத்தில் பேசும்போது நாங்களாம் வார்த்தை வார்த்தையை இங்கே குறிப்பு வச்சுட்டு பேசுவோம். அந்த மகேஷ் பட்ஜெட்டு பேசும்போது அந்த பட்ஜெட்டு நோட்டீஸ் இல்லாமல் அந்த அந்த நோட்ஸ் இல்லாமல் அந்த நல்லா படிக்கிற பையன், நல்லா படிப்பாக இருப்பேன். ஆக நல்லா படிக்கிற பையன் என்பது அவர் நாங்களாம் படிக்காத காரணத்தால் இப்போ படிக்காமல் தான் இங்கே வந்து நிற்கிறோம். ஆக படிச்சுட்டு நல்லா படிச்சுட்டு நான்லாம் டாக்டர் படிக்கணும்னு நினச்சி பார்த்தா டாக்டர் படித்து படிக்கிறதுக்கு படிப்பு ஏறலை. ஆக டாக்டருக்கெல்லாம் மந்திரி ஆகிட்டோம். ஆக எப்படி ஆகிட்டோம்? இப்போ மேடையில் இப்போ ஒரு மேடையில் ஒரு இளைஞர்கள், அதான் கலைஞர் அவர்கள், அதான் கலைஞர் அவர்கள் நிற்கிறார் நம்முடைய நெல்லிக்கால. அவர் அவர்களை வேற மாதிரியாக சொல்ல மாற்றுத்திறனாளிகள் என்று அவர்களை அறிவிக்க வேண்டும் என்று கலைஞர் அவர்கள் தான் அவர் அறிவித்தார்கள். ஆக இப்போது மாற்றுத்திறனாளிகள் நல்லா ஊனமுற்றவர்கள் சொல்வார்கள். இதை இப்போ அது சொல்றது கூட பயமா இருப்பார். ஆக இப்போ மாற்றுத்திறனாளிகள் என்று கலைஞர் அவர்கள் கூறியதான் அந்த அந்த மாற்றுத்திறனாளிகள் தன்னுடைய மாற்று அவரை அந்த கையினுடைய காலுடைய வேகத்தை வேலையை கையால் செய்து ஒரு மாற்றுத்திறனாளி என்று அவர் அடையாளப்படுத்தியவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவருடைய நூற்று நூற்றாண்டு விழாவை முப்பது நூற்றாண்டு விழாவை நண்பர் அன்பில் மகேஷ் அவர்கள் நம்முடைய அவருடைய மாவட்டத்தில் நூறு கூட்டத்தை போடுவதில் இப்போது எழுபத்தஞ்சாவது கூட்டத்தை எதை கேட்டால் எப்படியா போடுறேன்னு எழுபத்தஞ்சாயிரம் நானும் தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வருஷம் மாவட்ட செயலாளர் இருக்கோம், தொடர்ச்சியாக கூட்டம். நேற்று வந்த மாவட்ட செயலாளர். ஆக திருச்சியை பொறுத்த வரைக்கும் செயல் வீரர்கள், திருச்சியை பொறுத்த வரைக்கும் மாநாட்டு கூட்டம் நடத்துறது திருச்சி. ஆக எல்லாம் பார்த்தெல்லாம் பார்த்த கேஸ் எல்லாம். ஆக திருச்சி ஆகிய செயல் வீரர்கள் கூட்டத்தை இருந்தால் கூட்டம் நடத்த மாநாடு நடத்தினா திருச்சி திருச்சி திருச்சின்னு வந்தார்கள். ஆக மாண்பு நேராக மாநாடு எடுத்து அதனுடைய களத்துடைய பணியாக இப்போ ரெண்டாக பிரிக்கப்பட்டு நம்ம மகேஷ் அவர்கள் மாவட்ட செயலாளராக இருந்து அவரும் தன்னுடைய செயலால் தன் செயல் வீரர் என்ற நிலையை நிலைப்பாட்டை கொண்டு வருகிறார்கள். ஆக பரவாயில்ல, இந்த ரெண்டரை வருஷத்தில் அமைச்சராக கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்று அல்ல திறம்பட செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக நல்ல இளைஞர்கள் மத்தியில் குழந்தைகள் மத்தியில் நான் பார்ப்பேன். ப பள்ளி ப கல்லூரி ஃபங்க்ஷன்லாம் வாத்தியார் வாத்தியாரெல்லாம் எல்லாம் அங்கே மகேஷ் பக்கம். ஆக எப்படி அந்த அளவுக்கு இங்கே ஸ்டூடெண்ட்டுகளும் இங்கே ஆர்வமாக வந்து அவரை இங்கே என்னது என்ன நோட்ஸ் அது கையில் கையெழுத்து போடுவோம் ஆட்டோகிராஃப் எல்லாம் வாங்குகிற அந்த அளவுக்கு சந்திக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியில் மனதில் நினைத்து கொண்டிருக்கின்ற மகேஷ் அவருடைய ஏற்பாட்டில் இந்த கூட்டத்தின் மூலமாக சந்திப்பதற்கு மகிழ்ச்சி அடைகின்றேன். அவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக இன்னும் சொல்லப்போனால் கலைஞருடைய அவருடைய உற்ற நண்பராக அவருடைய அன்பு அங்கே அரிய கலைஞருக்கு உற்ற நண்பராக இவருடைய தாத்தா அன் அன்பிலார் இருந்தார். அவர் காலத்தில் எங்க அப்பா இருந்தார். ஆக அவருக்கு பிறகு தலைவருடைய இப்படி நம்முடைய தலைவருடைய உற்ற நண்பராக நம்முடைய அன்பில் பொய்யாமொழி அவர்கள் இருந்தார்கள். இப்போது இப்போது அவருடைய பிள்ளைக்கு நண்பராக இங்கே நண்பர் அன்பு வாரிசு வாரிசு. ஆக இப்பெல்லாம் நாங்களாம் வந்து என்ன சொல்ல இது சொல்ல வாரிசு அரசியல் வாரிசு அரசியல். அப்ப நாங்களாம் எந்த கட்சியா போறது? இதை சொல்றவங்க வாரிசு வாரிசு அவன் தகுதி உள்ள தகுதி வராப்புல. இப்ப பொய்யா அன்பு பொய்யாமொழி இருந்தார், அவருக்கு பிறகு அன்பில் இருந்தார், அவருக்கு பிறகு அவர் போன மறைந்த பிறகு அவர் அங்கே பொய்யாமல் இருந்தார், அவர் மறைந்த பிறகு இப்போது மகேஷ் இருக்கிறார்கள். இல்லை அதிமுகவுக்கு போகணும், இன்னும் டிடிவிக்கு போகணும், வேற கட்சிக்கு போகணுமா? ரொம்ப தெரியல, எல்லாம் பேசுகின்றார்கள். ஆக இங்கே உழைக்கின்றோம், உழைக்கின்றவர்களை நாங்கள் வைத்துக் கொண்டு வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். வாரிசு அரசியல். ஆமாம், என் மோகன் திமுக தான், இப்போ வேற அதிமுக போவான். ஆக அவர்களுடைய பெற்ற அவர்களுடைய பிள்ளைகள் இப்போது இந்த தினம் வாரிசாக இருந்து கழகத்தை இப்போது கழகம் இப்போது ஆலமரம் போல் மதிமுக பிரிஞ்ச பிறகு எல்லாம் வயசானவங்களாம் போட்டான், எல்லாம் வயசானவெல்லாம் இப்போ தி இளைஞர்கள்லாம் போட்டாங்க சொன்னாங்க. அப்போல்லாம் நாங்களாம் நிலைத்திருந்தோம், நிலைத்திருந்து ஆக இருந்து இந்த தினம் ஆலமரமாக இப்போ அந்த திமுக மீண்டும் ஐந்தாவது ஆறாவது முறையாக இங்கே கழகம் கோட்டையாக வருவதற்கு கலைஞர்கள் உழைத்தார்கள். கலைஞருடைய பிள்ளை உழைத்தது. இப்ப நம்முடைய தலைவர் முதலமைச்சருடைய பிள்ளை இப்போ செங்கல்லை வைத்துக் கொண்டு ஆட்டுக்குது. ஆக இவர்களெல்லாம் நாங்களாம் அரசியல் நாங்களாம் வரும்போது உதயெல்லாம் சின்ன குழந்தை சின்ன பிள்ளைகள். ஆக இன்றைய தினம் இப்போ அவர் கல்ல இப்போது இப்போ ஒரு மாநில மாநிலத்தை ஆளுகின்ற ஒரு திறமை படைத்த தலைவராக உருவெடுத்து கொண்டிருக்கிறார்கள்.